வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களின் மொத்த உருவமே இப்பிரபஞ்சம். உலகில் சிருஷ்டிக்கு அடிப்படையே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களாகும். மனித உடலும் ஐம்பூதங்களால் ஆன சிறிய பிரபஞ்சம் என்பதை திருமூலர் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும் போதே என்று குறிப்பிட்டுள்ளார். பரமாய சக்தியுள் பஞ்சமாபூதம் தரமாறில் தோன்றும் பிறப்பு என்கிறார் ஔவையார். நிலம், நீர், தீ, வளி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்கிறது தொல்காப்பியம். ரகு பிறந்தவுடன் ஐம்பூதங்களும் புதுப்பொலிவு எய்தன என்று ரகுவம்சம் என்ற நூலில் மகாகவி காளிதாசர் கூறியுள்ளார். இவ்வாறாக ஐம்பூதங்களில் முதன்மையானது நிலம். நிலத்தை பிருத்திவி, மண், பூமி என்றும் அழைக்கின்றோம். மண்ணில் பிறந்த அனைத்தும் மண்ணுக்குள்ளேயே மக்குவது பெரிய வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்துகின்றது. காஞ்சிபுரத்தில் பார்வதி தேவி பூமியிலிருந்து மண்ணெடுத்து பிடித்த லிங்கமே இத்தலத்தில் ஏகாம்பரேஸ்வரராக அருள்வதால் இத்திருத்தலம் பூமி தலமாக கொண்டாடப்படுகின்றது. காஞ்சிபுரத்தில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் நாற்பத்தி நான்கு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். கலகலன பொற்சேந்த நூபுர எனத் தொடங்கும் காஞ்சிபுரம் திருப்புகழ். கலகல என பொன் சேந்த நூபுர பரிபுர ஒத்தித் தாந்த நாமன கரமலரச்சில் தாந்தோமாடிய பொறியார்வை. கலகல என பொன் சேர்ந்த நூபுர பரிபுர ஒத்தித் தாந்த நாமன கரமலரச்சித் தாந்தோமாடிய பொறியார்வை. கடிதடமுற்று காந்தளாமென இடைபடிபட்டுச் சேர்ந்தாளிலை கனதன பொற்பிட்டோங்கு மார்பொடு வடமாட. கடிதடமுற்று காந்தளாமென இடைபடிபட்டுச் சேர்ந்தாளிலை கனதன பொற்பிட்டோங்கு மார்பொடு வடமாட. சலசல சச்சச் சேங்கை பூன்வளை பரிமள பச்சை சேர்ந்துலாவிய சலசல சச்சச் சேங்கை பூன்வளை பரிமள பச்சை சேர்ந்துலாவிய சலசமுகத்துச் சார்ந்த வாழ்விழி சுழலாட. சலசமுகத்துச் சார்ந்த வாழ்விழி சுழலாட. தரள நகைப்பித்தாம்பலாரிதழ் குளமுகிலொத்திட்டாய்ந்த ஓதியர் சரசமுரைத்துச் சேர்ந்த தூவையர் உறவாமோ. தரள நகைப்பித்தாம்பலாரிதழ் குளமுகில் ஒத்திட்டாய்ந்த ஓதியர் சரசமுரைத்துச் சேர்ந்த தூவையர் உறவாமோ. திலதமுகப்பொன் காந்தி மாதுமை எனையருள் வைத்திட்டாண்ட நாயகி சிவன் உருவத்தில் சேர்ந்த பார்வதி சிவகாமி. திலதமுகப்பொன் காந்தி மாதுமை எனையருள் வைத்திட்டாண்ட நாயகி சிவன் உருவத்தில் சேர்ந்த பார்வதி சிவகாமி. திரிபுவனத்தைக் காண்ட நாடகி குமரி சுகத்தைப் பூண்ட காரணி சிவை சுடசத்தி சாம்பவி அமை அருள்வாளா.
திரிபுவனத்தைக் காண்ட நாடகி குமரி சுகத்தைப் பூண்ட காரணி சிவை சுடசத்திச் சாம்பவி அமை அருள்பாலா. சிவை சுடசத்திச் சாம்பவி அமை அருள்பாலா. அலகை இரத்தத் தோங்கி மூழ்கிட நரிகழுகுப்பிச் சீர்ந்து வாயிட அசுரர் குலத்தைக் காய்ந்த வேல்கரம் உடையோனே. அலகை இரத்தத்து ஓங்கி மூழ்கிட நரிகழுகுப்பிச் சீர்ந்து வாயிட அசுரர் குலத்தைக் காய்ந்த வேல்கரம் உடையோனே. அமரர் மகட்குப் போந்த மால்கொளும் விபுத குரத்திக் காண்டவாதினம் அழகு சிறக்க காஞ்சி மேவிய பெருமாளே. அமரர் மகட்குப் போந்த மால்கொளும் விபுத குரத்திக் காண்டவாதினம் விபுத குரத்திக் காண்டவாதினம் அழகு சிறக்க காஞ்சி மேவிய பெருமாளே. அழகு சிறக்க காஞ்சி மேவிய பெருமாளே.